வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைய தயாராகும் சரத் பொன்சேகா. விவசாயிகளுக்காக நடைமுறைப்படுத்தப்படவுள்ள விசேட வேலை திட்டம். மனித உரிமை மீறல்களின் ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையை மீண்டும் நிராகரித்த இலங்கை. கொழும்பில் பிரபல ஊடகவியலாளரை குறிவைக்கும் மர்ம நபர்கள் நிகால் தல்துவ தெரிவிப்பு. சடத்தியாக அதிகரித்த மரக்கறிகளின் விலை. 8000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் தொடர்பில் வெளியான தகவல். கண்டியில் தொடருந்துடன் மோதி இளைஞன் உயிரிழப்பு.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தயாராகி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது.
ஹட்டன் வெலிஓயாவில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் இதனை தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகா அனைத்து கட்சிகளின் தலைவர்களையும் விமர்சித்து வந்தவர். அவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க விரும்புகின்றார். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் பதவி வழங்கப்படாமை தொடர்பில் சரத் பொன்சேகா விமர்சித்தது கவலைக்குரிய விடயமாகும் என தெரிவித்துள்ளார்.
சீனா மற்றும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடன் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கு இலங்கை தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபையினுடனான இரண்டாவது சுற்று கலந்துரையாடலை இலங்கை தற்போது முடித்துக் கொண்டுள்ளது. இதன்படி இலங்கையை வழிநடத்தும் வேலை திட்டம் சரியான பாதையில் செல்வதற்கான உறுதிப்பாட்டை பெற்றுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கை தற்போது மறுசீரமைப்பு ஏற்பாடுகளை உறுதி செய்ய சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகின்றது. அத்துடன் ஒப்பந்தங்களை எட்டுவதற்கு பாரிஸ் கிளப் மற்றும் பாரிஸ் கிளப் அல்லாத உறுப்பு நாடுகளுடனும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களின் குழுக்களுடனும் கலந்துரையாடல்கள் நடந்து வருகின்றன என அவர் கூறியுள்ளார். நாடு எதிர்கொண்டுள்ள நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையை இது குறிக்கின்றது. இருப்பினும் இந்த பயணம் இத்துடன் முடிவடையவில்லை. நமது பொருளாதார சவால்களுக்கு பின்னால் உள்ள காரணங்களை சிந்தித்து பார்ப்பது மிகவும் அவசியம். வரலாற்று ரீதியாக பல வாய்ப்புகள் இருந்த போதிலும் இலங்கை வலுவான ஏற்றுமதி தொழிலை வளர்க்கவில்லை. 1979ஆம் ஆண்டு சீனா இலங்கையை விட பொருளாதார வளர்ச்சியில் குறைந்து இருந்தது. இன்று சீனா நமக்கு நிதியுதவி செய்கின்றது. எனவே போட்டி பொருளாதாரத்தை வளர்த்து இந்தியா மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகள் அடைந்துள்ள முன்னேற்றத்தை இலங்கையின் பாதை பிரதிபலிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வலியுறுத்தியுள்ளார்.
இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடி விவகாரம் தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கருடன் ஓரணியாக பேசாமை கவலை அளிப்பதாக அடக்குமுறைகளுக்கு எதிரான அமைப்பின் தலைவர் தம்பி தம்பிராஜா தெரிவித்துள்ளார்.
யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த வாரம் இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர் தமிழ் கட்சிகளுடைய தலைவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடினார். குறித்த கலந்துரையாடலில் இந்தியா மீனவர்கள் தொடர்ச்சியாக இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடுவதால் எமது மீனவர்களின் வாழ்வாதாரம் தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு வருவது அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் ஜெய்சங்கருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டு தமிழ் கட்சிகள் இந்த மீனவர்களின் எல்லை தாண்டிய விவகாரம் தொடர்பில் பேசாது 13வது திருத்தம் மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தியமை மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. எமது வடபகுதி மக்களின் பிரதானமான வாழ்வாதார தொழிலாக விளங்குகின்ற கடற்தொழிலை எமது தொப்புள் கொடி உறவு என்று கூறும் இந்திய மீனவர்களால் அளிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரம் எமது தமிழ் அரசியல்வாதிகள் இந்திய எல்லை தாண்டிய மீன்பிடி தொடர்பில் இந்திய தரப்புகளுடன் பேசுவதில் மௌனம் காப்பது எமது மக்களுக்கு செய்யும் துரோகமாகும். இந்திய தரப்புடன் பேசும்போது தமிழ் பிரதிநிதிகள் 13வது திருத்தத்தை பேசுவதை தவிர்த்து இலங்கை கடல் எல்லைக்குள் பிரவேசிக்கும் இந்தியா மீனவர்களின் அத்துமீறல்கள் தொடர்பில் பேச வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
மாகாண சபைகளுக்குட்பட்ட பாடசாலைகளில் 8139 ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் தற்போது நிலவும் ஆங்கில ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக ஓய்வு பெற்ற ஆங்கில ஆசிரியர்கள் 3 ஆண்டு காலத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை தற்போது புதிதாக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கையும் எதிர்காலத்தில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கையும் 11,048 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசிய பாடசாலைகளுக்கு 2500 ஆசிரியர்கள் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலான ஐக்கிய நாடுகளின் ஆதாரங்களை சேமிக்கும் வெளியக பொறிமுறையை இலங்கை மீண்டும் நிராகரித்துள்ளது.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் தீர்மானத்தின் மூலம் உருவாக்கப்பட்டு குறித்த திட்டத்தை ஜெனீவாவிற்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி கிமாலினி அருணதிலக நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறை பயனற்றது என்றும் இலங்கையின் சமூகங்களை பிரிக்கவும் துருவமயப்படுத்தவும் மாத்திரம் அது உதவும் என அவர் விளக்கம் அளித்துள்ளார். அதனால் குறிப்பிடத்தக்க நன்மைகள் இல்லை எனவும் கிமாலி அருணதிலக சுட்டிக்காட்டியுள்ளார். உலகெங்கிலும் உள்ள சவாலான மனித உரிமை சூழ்நிலைகளை பாரபட்சமற்ற விதத்தில் தேர்ந்தெடுக்கப்படாத தன்மையுடன் புறநிலையுடன் இரட்டை நிலைப்பாடுகளை தவிர்த்து மதிப்பிட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த கோட்பாடுகளுக்கு முரணான தன்னிச்சையான செயற்பாடுகளை இலங்கை கடுமையாக எதிர்க்கின்றது. மேலும் ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறை என்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு உறுப்பு நாடுகள் வழங்கிய ஆணைக்கு முரணானது எனவும் நிரந்தர வதிவிட பிரதிநிதி தெரிவித்துள்ளார். இது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தினை அரசியல் மயப்படுத்தி அதன் மீதான நம்பிக்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் எனவும் அவர் கூறியுள்ளார்.
யாழில் பதிவு செய்யப்படாத மோட்டார் வாகனம் ஒன்றினையும் 5 வாள்களையும் யாழ்ப்பாண போலீசார் இன்று அதிகாலை கைப்பற்றியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் நகர பகுதியில் விசேட ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருந்து யாழ்ப்பாணம் போலீசார் சந்தேகத்துக்கு இடமான முறையில் பயணித்து மோட்டார் வாகனத்தினை வழிமறித்து சோதனையிட்ட நிலையில் வாகன பதிவின்றி வாகனம் பயணித்தமை தெரியவந்தது. இதனையடுத்து குறித்த இளைஞரை கைது செய்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின்படி சந்தேக நபரது வீட்டிலிருந்து 5 வாள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பெலியத்தையிலிருந்து மருதானைக்கு தொடருந்தில் விவசாய பொருட்களை எடுத்து செல்லும் விசேட வேலை திட்டத்தை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதன்படி ஜூன் 29ஆம் தேதி பெலியவத்தவிலிருந்து மருதாணிக்கு விவசாய பொருட்களை தொடருந்தில் ஏற்றி செல்லும் முன்னோடி திட்டமாக இது திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை உலக வங்கியின் உதவியுடன் விவசாய பொருட்களை கொண்டு செல்லும் முறைமையை தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விவசாய போக்குவரத்து வசதிகளுக்காக தொடருந்தை முன்பதிவு செய்வதற்கான வாய்ப்பு செயலி மூலமாகவும் தொலைபேசி அவசர அழைப்பை பயன்படுத்தியும் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் விவசாயிகள் தங்களது விவசாய பொருட்களை நியாயமான விலையில் விற்பனை செய்யவும், அறுவடைக்கு பின் ஏற்படும் சேதங்களை குறைக்கவும், போக்குவரத்து கட்டணங்களை குறைக்கவும் முடியும் என தொடருந்து திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
கொழும்பில் பிரபல ஊடகவியலாளரின் வீடொன்றுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
பிலியந்தல வெவலு கேம்பிரிட்ஜ் கோர்ட் வீட்டு தொகுதிக்குள் நுழைய முயன்று இனம் தெரியாத இருவர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த வீட்டு தொகுதிக்குள் உட்பிரவேசிக்க முயன்றவர்கள் தொடர்பில் சந்தேகமடைந்து விசாரணைகளை மேற்கொண்ட போது அவர்கள் உரிய பதிலை வழங்கவில்லை. எனினும் கேள்வி கேட்ட வீட்டு தொகுதியின் பாதுகாவலரை அவர்கள் புகைப்படம் எடுத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் ஊடகவியலாளர் சமுதித சமரவிக்ரமவிற்கு ஏற்கனவே ஏற்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக பாதுகாப்பு பிரிவினரால் ஆயுதங்கள் வழங்கப்பட்ட 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பிற்கு வழங்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் 2 இனம் தெரியாத நபர்கள் வந்துள்ளதாக கட்டடத்தின் பாதுகாப்பு அதிகாரி தொலைபேசி மூலம் குறித்த போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளார். இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் அவர்கள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் ஊடகவியலாளர் சாமுதித சமரவிக்ரமவின் வீட்டிற்கு தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் சமுதித சமரவிக்ரம பொது பாதுகாப்பு அமைச்சர் டிலானலஸ், கல்கிசை பிரிவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் பிரசன்ன பிராமண மற்றும் பிலியந்தலை போலீஸ் பரிசோதகர் திஸ் அத்தரகம ஆகியோருக்கு தொலைபேசி ஊடாக தெரியப்படுத்தியுள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் கடந்த காலங்களில் பெய்த கடும் மழை காரணமாக நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தற்போது அம்பாறை மாவட்டத்தில் உள்ள வாராந்த சந்தைகள், வீதியோர மரக்கறி விற்பனை நிலையங்களில் ஒரு கிலோகிராம் போஞ்சியின் மொத்த விற்பனை விலை 550 முதல் 750 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோகிராம் கரிமிளகாய் மற்றும் மிளகாய் 500 முதல் 650 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் 350 முதல் 500 ரூபாய் வரையிலும் உயர்ந்துள்ளதுடன் ஏனைய மரக்கறி வகைகள் அதிகளவில் உயர்ந்த நிலையில் உள்ளதாக பாவனையாளர் கூறுகின்றனர். அத்துடன் ஒரு கிலோகிராம் கேரட் 460 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் வெண்டைக்காய் 500 ரூபாவிற்கும், இஞ்சி ஒரு கிலோ 3500 ரூபாவிற்கும், தேசிக்காய் ஒரு கிலோ 1800 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த நாட்களில் 100 ரூபாவிற்கு குறைவாக விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகள் இன்று 500 ரூபாவை கடந்துள்ளதாக வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த காலங்களில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் மரக்கறிகளின் விலை இவ்வாறு அதிகரித்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாகவே நாடளாவிய ரீதியில் இவ்வாறு மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை மாவட்டத்தின் தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் உள்ள ஈச்ச நகரில் காட்டு யானை தங்களது பயிர்களை துவம்சம் செய்துள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதில் பயன் தரும் வாழை, தென்னை, மரவள்ளி உள்ளிட்ட பல மரங்களை யானைகள் துவசம் செய்துவிட்டு சென்றுள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர். இக்காட்டு யானை தொடர்ந்தும் தங்களது ஊருக்குள் இரவு வேளைகளில் தூக்கத்தின் போது வருவதனால் நிம்மதியாக தூங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தங்களது வீடுகளுக்கும் பயிர்களுக்கும் சேதம் விளைவித்து சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். சுமார் 15க்கு மேற்பட்ட தென்னை, வாழை மரங்களை முற்றாக நாசமாக்கியுள்ளதாகவும் குறித்த பகுதியில் பாதுகாப்பான யானை வேலி இன்மையால் இச்சம்பவம் இடம்பெறுவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே உரிய அதிகாரிகள் தங்களையும் தங்கள் உடைமைகளையும் இக்காட்டு யானைகளில் இருந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு உரிய அதிகாரிகளிடத்தில் கோரிக்கை விடுக்கின்றனர்.
சிவனொளி பாதமலை யாத்திரை பருவ காலத்தில் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டவர்களில் 20 முதல் 25 வயதிற்குட்பட்டவர்களே அதிகம் என ஹட்டன் போதைப்பொருள் குற்றத்தடுப்பு பிரிவினர் தகவல் வெளியிட்டுள்ளனர்.
குறித்த தகவலை கேட்டன் காவல்துறை அத்தியட்சர் நிமுண தெகிகம தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த 6 மாத கால சிவனொளி பாதமலை ஜாத்திரை காலத்தில் பல்வேறு போதைப் பொருட்களுடன் சிவனொளி பாதமலைக்கு வழிபட வந்து 183 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் 20 முதல் 25 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் எனவும் இவர்கள் போதைப் பொருட்களின் பக்கம் திரும்புவது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும் எனவும் காவல்துறை அத்தியட்சர் நிமுண தெகிகம குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முடிந்த வரையில் சிறு வயதிலிருந்தே தங்களது பிள்ளைகளை மிகவும் கட்டுப்பாடு, தெய்வ வழிபாடு, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்க்க பெற்றோர்கள் முன்வர வேண்டும். அதேபோல இன்றைய சிறு வயதில் உள்ள குறிப்பாக 16 வயது முதல் 28 வயதுடைய அனைவரும் வீட்டிற்கும் நாட்டிற்கும் நல்ல பிரஜைகளாக வாழ வேண்டும் என கேட்டன் காவல்துறை அத்தியட்சர் நிமுண தெகிகம பெற்றோர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கண்டி கடுகண்ணாவை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தொடருந்துடன் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கடுகண்ணாவை பிலிமத்தலாவை தொடருந்து நிலையத்திற்கு இடையில் உள்ள தொடருந்து மார்க்கத்தில் நேற்று குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது கடுகண்ணாவை பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞர் ஒருவரை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரது சடலம் பேராதனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கடுகண்ணாவை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
17 வயதுடைய பாடசாலை மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பில் ஹங்வெல்ல போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கொஸ்கம பிரதேசத்தில் வசிக்கும் 17 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் நேற்று காலை தனது சித்தியுடன் தன்சலுக்கு சென்றுள்ளார். அவர் தனது சித்தியிடம் புத்தக கடைக்கு செல்வதாக கூறிவிட்டு காதலனை சந்திக்க சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் வீட்டிற்கு செல்லும் போது 5 பேர் கொண்ட கும்பல் கன்வெல்லு அம்குகம பிரதேசத்தில் உள்ள பாலடைந்த பகுதிக்கு அழைத்து சென்று தன்னை வன்புணர்வு செய்ததாக கன்வெல்ல போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். அதன்படி நேற்றிரவு சிறுமியை சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைத்த போலீசார் பின்னர் கோமாகம வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்து கங்வெல்ல போலீசார் இன்று காலை பிரதான சந்தேக நபர் என கூறப்படும் 21 வயதுடைய இளைஞனை கைது செய்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய 4 சந்தேக நபர்களை தேடும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.